அதாவது அறிவு என்பது அறிவு என்பது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, மக்களுடைய வாழ்க்கையை கவனிக்கணும். அவங்க நம்ம தினசரி பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம் பாருங்கள், அந்த அறி பார்ப்பதிலே நமக்கு அறிவு என்பது வரும். இந்த இயற்கையான அறிவு என்பது எப்படி வரும் அப்படின்னா, நம்ம பார்த்தாலே போதும். அந்த அளவுக்கு எளிமையானது. இயற்கையான அறிவு என்பது ரொம்ப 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 எளிமையானது. இன்றைக்கி வந்து செயற்கையான அறிவு, இயற்கையான அறிவு ரெண்டு அறிவு இருக்குது. செயற்கையான அறிவுனா நீங்கள் புத்தகத்தை பார்த்து படிக்கிறது, புத்தகத்தை புரிஞ்சு படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும், மக்கர் பண்ணணும். இது வந்து இப்படி கஷ்டப்பட்டால் தான் அந்த புத்தக அறிவு என்பது நமது மூளை ஏற்றுக்கொள்ளும். மூளையில் திணிக்கப்படுகிற அறிவு அது செயற்கையான அறிவு. இயற்கையான அறிவுங்கிறது ரொம்ப எளிமையானது. புரிந்து கொள்வதால் ஏற்படுகிற அறிவு தான் இயற்கையான அறிவு. பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை பார்த்தாலே நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். மக்களுடைய வாழ்க்கைகள், மக்களுடைய பிரச்சனைகள், அதை நீங்கள் பார்க்குறீங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அதுதான் இயற்கையான அறிவு. இப்போ நான் பேசுகிறதெல்லாம் அப்படிப்பட்ட அறிவு தான். நான் புத்தகங்களை படித்து நான் பேசலை. புத்தகங்கள் படிக்கிற காலத்தில் எனக்கு புத்தகங்கள் படிக்கிற ஆர்வம்லாம் ஒரு சின்ன வயசில் இருந்தது. அப்போ எனக்கு புத்தகங்கள் கிடைக்கல. நான் கிராமத்தில் வாழ்ந்திருந்தேன். ஏழ்மையிலும் வறுமையிலும் வாழ்ந்த உலகம் அது, வாழ்க்கை அது. அப்போ வந்து புத்தகங்கள் எங்களுக்கு கிடைக்கல. அதனால் புத்தகங்கள் மீது ஆர்வம் அதிகமாக இருந்தது. அந்த காலத்தில் எனக்கு புத்தகங்கள் கிடைக்கல. என்ன மாதிரி நிறைய பேருக்கு புத்தகங்கள் கிடைக்காம போயிருக்கும் சின்ன வயசில். அதனால் புத்தகத்திலிருந்து கிடைக்கிற அறிவு என்பது இப்போ நான் பேசுகிறதெல்லாம் நான் பார்க்குற அறிவு, பார்த்து பார்த்து வெளிப்படையாக பார்த்து பேசுகிற விஷயந்தான் நான் பேசிகிட்ருக்கேன். இதுதான் இயற்கையான அறிவு, எளிமையானது. இதில் என்ன பெரிய ஆராய்ச்சி அப்படின்னு நீங்கள் யாராவது நினைக்கலாம், உங்களில் யாராவது நினைக்கலாம். இதுதான் என்னால் இதுதான் பண்ண முடியும். இந்த மாதிரி எளிமையான எளிமையாகவே இந்த உலகத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியும். இதுக்காக நான் வந்து புத்தகத்தை புரட்டி ஆராய்ச்சி பண்ணி அவர் என்ன சொன்னார் மேற்கோள் காட்டி, நான் சொல்கிற விஷயத்தை வந்து மேற்கோள் காட்டி, அந்த புத்தகத்தை மேற்கோள் காட்டி, அவர் எழுதின விஷயத்தை மேற்கோள் காட்டி நான் பேசணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. சும்மா இந்த உலகத்தை நான் பார்த்தே புரிந்து கொள்வேன். அடுத்து வந்து மற்றவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டு புரிஞ்சிருப்பேன். அடிப்படையான அறிவு ஆரம்பம். நமது அறிவு என்பது இயற்கையான அறிவு ஆரம்பம் என்பது என்னவென்றால் பார்வையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ரொம்ப எளிதானது. ரொம்ப பார்த்தாலே புரிஞ்சிக்க முடியும். பார்த்தாலே புரிந்து கொள்வதால் ஏற்படுகிற அறிவு தான் இயற்கையான அறிவு. அடுத்து கேட்கறது மூலமாக, பிறர் பேசுவதை கேட்பதன் மூலமாக, பிறரிடம் பேசுவதன் மூலமாகவும் ஒரு அறிவு வரும். அப்புறம் வந்து அறிவுங்கிறது நாம் பேசுகிறோம் அப்படின்னா எதை பேசுகிறோம்? நாம் செஞ்ச செயல்களை தான் பேசுகிறோம். அப்படின்னா செயல்களில் இருந்து தான் அறிவு பிறக்கிறது. ஒரு செயல்கள் இங்கே நிறைய நிகழ் நிகழ்வுகள் நடக்கிறது. அப்புறம் அது செயல்கள் செயல்கள் நடக்கிறது. எல்லாருமே ஒரு செயல்களை செய்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறோம்ல, அப்பவும் ஒரு அறிவு ஏற்படும். அதனால் பார்வையிலிருந்து அறிவு என்பது ஒரு அறிவின் ஆரம்பம் என்பது பார்வையிலிருந்து தொடங்குகிறது.
பார்ப்பதே ஒரு செயல், பார்ப்பதே ஒரு உழைப்பு தான். நீங்கள் கண்ணை திறந்துட்டாலே, தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டீர்கள் என்றாலே, விழித்து இந்த உலகத்தை பார்த்தீர்கள் என்றாலே அது உழைப்பாக மாறிவிடும். கண்களின் உழைப்பு, கண்களின் உழைப்பு பார்ப்பது தான். அதனால் வந்து பா செயல் உழைப்புன்னா வேலை செய்கிறது, அப்படி இப்படி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறது தான் உழைப்பு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பார்க்கிறதும் உழைப்பு தான். பா பார்வையில் வந்து பார்வை தான் ஒரு அமைதியான உழைப்பு, அடிப்படையான உழைப்பு. உழைப்பின் ஆரம்பமே பார்வை தான். கண்களை திறந்து விட்டாலே அது உழைப்பு தான். அதனால் இயற்கையான அறிவை விரும்புகிறவர்கள், நீங்கள் வந்து புத்தகம் படிக்கலை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இயற்கையான அறிவு கண்டிப்பாக தேவை. ஏன்னா புத்தகம் படிக்கிறவங்களுக்கு செயற்கையான அறிவு இருக்குது, செயற்கையான அறிவு ஏற்பட்டுவிடும். புத்தகம் படிக்காதவங்களுக்கு இயற்கையான அறிவு த அறிவை பெற்றே ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. ஏதாவது ஒரு அறிவாவது இருக்கணும்ல. ஒரு ஒன்று புத்தகம் படிக்கிற அறிவு வரணும், இல்லைன்னா இயற்கையான அறிவு இருக்கணும். ஏன்னா அறிவு நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற அறிவு நமக்கு இருக்கிறது என்கிற உணர்வு வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். அந்த தன்னம்பிக்கையை நம்ம வந்து எதன் மூலமாக பெறணும்? புத்தக அறிவின் மூலமாகவும் பெறணும், இப்போ செயற்கையான அறிவையாவது வச்சுக்கணும், அல்லது வளர்த்து கொள்ள வேண்டும், அல்லது இயற்கையான அறிவையாவது வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படி நமது அறிவு என்பது வந்து ஏதாவது ஒரு அறிவு இருக்கணும், இயற்கையான அறிவு அல்லது செயற்கை. இயற்கையான அறிவு என்பது ரொம்ப எளிதானது. என்னை போன்று எளியோர்களுக்கு இயற்கையான அறிவு தான் தன்னம்பிக்கை கொடுக்கும். இயற்கையான அறிவை தான் நீங்கள் நாங்களால் பெற முடியும். புத்தகத்தை வந்து நான் அதிகமாக என்னால் வேகமாகவும் படிக்க முடியாது, மெதுவாக தான் படிப்பேன். அதனால் வந்து நான் படித்தேன்னா ரொம்ப குறைவாக தான் படிப்பேன். படி அப்படியாவது படிக்கணும் கண்டிப்பாக. எல்லாருமே இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. புத்தகம் படிப்பது, புத்தகம் எழுதுவது என்பது ஒரு அடிப்படை கடமை. அந்த கடமையை தினம் தினம் செய்யணும். அப்போ தான் இந்த உலகில் வாழ்வதற்கு நமக்கு ஒரு தார்மீக தகுதி என்பது இருக்கிறது. புத்தகத்தால் உருவானது தான் இந்த உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகமே புத்தகம் படித்தவர்களால், அவர்களின் உழைப்பினால் உருவானது, அவர்களின் கண்டுபிடிப்பினால் உருவான உலகம் இது. அப்போ அந்த உலகத்துக்கு நாம் அந்த உலகத்தை பயன்படுத்துவதற்கு, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகை நாம் பயன்படுத்துவதற்கு நமக்கு என்ன தகுதி என்றால் புத்தகம் படிக்கணும், புத்தகம் படிக்கணும், புத்தகம் எழுதணும். வெறும் படிப்பது மட்டும் கிடையாது. ஆனால் படிப்பது வந்து நான் புத்தகத்தை படிக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் வாசிக்கின்றேன், படிக்கின்றேன். எப்படின்னாக்கா இந்த சமூக வலைதளத்தில் பார்க்குறோம், புத்தகம் இப்போ மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம், அதில் செய்தி சேனல்லாம் இருக்குது. உலகத்தை பற்றி ஏதோ ஒரு செய்தியை நான் தெரிஞ்சுக்கிறேன், அதை வாசித்து தெரிந்து கொள்கிறேன். கட்டு அதுலேயும் கட்டுரைகள்லாம் வருது. இப்போ ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கிலலாம் கட்டுரைகள் வருது, ஏதாவது வந்து பதிவுகள் வருகிறது, எழுத்து பதிவு வருகிறது. அதை பார்த்து படித்து அதில் அதில் ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்கிறார். அப்போ அதை நான் வாசிக்கிறேன். நான் வாசிக்கிற தளம் தான், ஊடகம் தான் வேறாக இருக்கிறது தவிர நான் புத்தகங்களை புத்தகங்களை வாசிப்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் நான் வாசிக்கின்றேன். எங்கு எங்கு வாசிக்கின்றேன் என்றால் இந்த மாதிரி மொபைல் ஃபோனில் வாசிக்கின்றேன், அல்லது கணினியில் ஏதாவது ஒரு கட்டுரையை வாசிக்கின்றேன். ஆக வாசிக்கிற பழக்கம் எனக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அது இல்லாமல் எனக்கு முடியாது. கண்டிப்பாக வாசிக்கின்ற வழக்கம் வழக்கம் என்பது எனக்கு இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் நான் வந்து இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில், அதாவது புத்தகம் படிக்கின்ற வழக்கம், அதாவது கருத்துக்களை ஏதாவது கட்டுரைகளை படிக்கின்ற வழக்கம் எனக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அது வந்து நான் புத்தகத்தின் மூ புத்தகத்தின் மூலமாக கொஞ்சம் தான் படிக்கிறேன். அது வேறு ஒரு தளமாக இருக்குது. ஃபேஸ்புக்லேயோ அல்லது வந்து செய்தி ஆப்புலாம் இருக்குல்ல, நியூஸ் நியூஸ் ஆப்பு, அதில் வந்து நான் சில கட்டுரைகளை வாசிக்கின்றேன். இது எனக்கு தவிர்க்கவே முடியாது. கண்டிப்பாக நான் இதை வாசித்து தான் தீருவேன். ஆக வா இந்த இயந்திர அறிவியல் அப்புறம் நான் எழுதவும் செய்கிறேன். தினம் ஒரு பத்து பக்கம் எழுதுகிறேன். ஆக இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு எனக்கு தார்மீக தகுதி என்பது எனக்கு இருக்கிறது. ஏன்னா புத்தகம் படித்தவர்கள் கண்டுபிடித்த உலகம் இது. புத்தகம் படித்தவர்களின் உரு உழைப்பினால் உருவாகும் உருவான உலகம் இது. புத்தகம் படித்து தான் இந்த இந்த உலகத்தையே நம்ம உருவாக்கணும். பள்ளி கல்லூரிகள் இவங்க தான் இங்கே படித்த மாணாக்கர்கள் தான் பிற்காலத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகை வந்து மேம்படுத்துகிறாங்க, பராமரிக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க. அப்படிப்பட்ட உலகில் வாழ்வதற்கு நமக்கு ஒரு தார்மீக தகுதி என்பது தேவை. அதுதான் வந்து புத்தகம் படிக்கணும், புத்தகம் எழுதணும். புது எனக்கு எழுத படிக்கவே தெரியாது அப்படின்னா நீ வந்து இந்த உலகத்தில் வாழவே உன்னால் கஷ்டப்படுவீங்க. நல்லா பார்த்தீங்களா? ஒருத்தர் எனக்கு நான்லாம் வந்து நான் எழுத படிக்கவே தெரிஞ்சிக்க மாட்டேன், நான் புத்தகமே படிக்க மாட்டேன் அப்படின்னா அது அவருக்கு தான் வந்து சிரமம். அப்படிப்பட்ட ஒருத்தரால் இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அவரால் இந்த உலகத்தில் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடையும் ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் வாழவே முடியாது. வாழ அனுமதிக்காது இந்த உலகம். இயந்திர அறிவியல் உலகம் என்பது எழுத படிக்க தெரியாதவர்களை, புத்தகம் படிக்க தெரியாதவர்களை, புத்தகத்தை வாசிக்காதவர்களை, அல்லது வந்து நீ புத்தக புத்தகத்தில் கூட எடுத்து வாசிக்க வேண்டாம், காகிதங்களால் அடங்கிய அந்த புத்தகத்தில் கூட வாசிக்க தேவையில்லை. ஒரு மொபைல் ஃபோனில் கூட நீ செய்திகளை படிக்கலாம். அதை கூட நீ செய்யாமல் இருந்துட்டேன்னா அப்போ நீ இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். உன்னை வந்து எளிதாக வாழ அனுமதிக்காது இந்த இயந்திர அறிவியல் உலகம். நீ புத்தகம் வாசிக்கவில்லை என்றால், நீ வாசிக்கின்ற பழக்கம் உனக்கு எந்த வழியிலாவது உனக்கு இல்லை என்றால் உன்னை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ அனுமதிக்காது இந்த இயந்திர அறிவியல் உலகம். உன்கிட்ட நிறைய பணம் வேணால் இருக்கலாம், ஆனால் நீ வந்து உனக்கு எழுத படிக்க தெரில அல்லது வாசிக்கின்ற பழக்கம் உனக்கு இல்லை அப்படின்னா, அது மாதிரி எழுதுகிற வழக்கம் உனக்கு இல்லை, உன்ட உனக்கு எழுத படிக்கவே தெரில, ஆனால் உன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆனாலும் உன்னை மகிழ்ச்சியாக வாழ அனுமதிக்காது இந்த இயந்திர அறிவு அறிவியல் உலகம். மகிழ்ச்சியாக வாழ அனுமதிக்காது. அதனால் புத்தகம் என்பது படித்தே ஆகணும். அல்லது வாசிக்கின்ற வழக்கம் வேறு எதன் வழியிலாவது இருக்கணும். புத்தகத்தில் தான் வாசிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இன்றைய காலத்தில் இல்லை. நீ மொபைல் ஃபோன்லேயும் வாசிக்கலாம், மொபைல் ஃபோனில் வாசிக்கலாம், கணினியில் வாசிக்கலாம். ஆக வாசிக்கின்ற வழக்கம் கண்டிப்பாக இருக்கணும், எழுதுகிற வழக்கம் கண்டிப்பாக இருக்கணும். வாசிக்கின்ற வழக்கம் மட்டும் போதாது, எழுதுகிற வழக்கமும் இருக்க வேண்டும்.
அது கண்டிப்பாக இருக்கணும். இது அப்புறம் வந்து நீங்கள் வந்து இப்போ எழுதுகிற வழக்கம் கூட மொபைல் ஃபோனில் கூட நீங்கள் ஒரு கருத்தை பதிவு செய்யலாம் தானே. யாரோ ஒருத்தர் ஒரு பதிவு போடுறாங்க, அதுக்கு நீங்கள் ஒரு பதில் க பதில் ஒரு பதிவு போடுறீங்க, அதுவும் எழுதுறது. ஆனால் அது குறைவான எழுத்தாக தான் இருக்க முடியும். கண்டிப்பாக ஒரு அஞ்சு பக்கமாவது பத்து பக்கமாவது எழுதணும். அது ஒரு அடிப்படை கடமை. இந்த த இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கான தார்மீக தகுதி அது. அந்த அந்த தகுதி இல்லாமல் நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழக்கூடாது. இந்த உலகத்தில் உள்ள இன் இன்பங்களை ச வசதிகளை அனுபவிப்பு அனுபவிக்கவே கூடாது. ஏன்னா பல பேர் வந்து உயிரை பணயமாக வச்சு உயிரை தியாகம் வச்சு உருவாக்கின உலகம் இது. அப்படிப்பட்ட உலகில் நாம் வாழும்போது அதற்குரிய கடமைகளை, அதற்குரிய தகுதி முதல்ல நமக்கு இருக்கணும். ஒரு நியாயம் இருக்கணும். நாம் இந்த இங்கே உள்ள இன்றைக்கி சுவிட்சு போட்டால் ஃபேன் ஓடுது, லைட்டு போ சுவிட்சு போட்டால் லைட் எரியுது, டூ வீலர் ஸ்கூட்டர் ஓட்டுறோம், காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம். இதெல்லாம் வந்து படித்தவர்கள், புத்தகம் படித்தவர்கள் உருவாக்கிய பயன் இது. புத்தகம் படித்தவர்களின் உழைப்பினால் உருவான உலகம் இது, வசதிகள் இது. அந்த வசதியை நம்ம அனுபவிக்கிறோம். அது வந்து அதனால நிறைய ஆபத்து ஏற்படுது, மக்களுடைய வாழ்க்கை கெட்டு போகுது, இருக்கட்டும். இருந்தாலும் அதன் மூலம் நாம் ஒரு பயனை அனுபவிக்கிறோம் அல்லவா? அப்போ அதுக்கு ஒரு அதுக்கு நமக்கு ஒரு தகுதி இருக்கணும், ஒரு நியாயம் இருக்கணும். நம்ம அதாவது எழுத படிக்க தெரியாதவர்களுக்காக, புத்தகமே வாசிக்காதவர்களுக்காக, வாசிப்பது என்பதே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுகிறவர்களுக்காக அவங்க இதை கண்டுபிடிச்சி உருவாக்கலை. அந்த புத்தகத்தை படித்து கஷ்டப்பட்டு இந்த மாதிரி கண்டுபிடிச்சாங்கல்ல, அவங்க வந்து யாருக்காக இதை உருவாக்குனாங்க? தன்னை போல் புத்தகத்தை படித்து வாசித்து கடுமையாக உழைப்பவர்களுக்கு, மற்றவர்களுக்கு எதையாவது புதுசாக கண்டுபிடிச்சி கொடுக்கணும், மற்றவர்களுடைய மற்றவர்களுடைய உழைப்பை வந்து எளிதாக்க வேண்டும் அப்படின்னு நினச்ச நினைக்கிறவங்களுக்காகத்தான் அவங்க இதை உருவாக்குனாங்க. மற்றபடி எழுத படிக்க தெரியாத சோம்பேறிகளுக்கோ சோம்பேறிகளுக்கோ அல்லது வந்து இந்த உலகை அவர்கள் உருவாக்கவில்லை. நான் அவர்களை போன்ற மற்றவர்களுக்காகத்தான் உருவாக்கினார்கள். அதனால் வந்து நாம் இந்த இயந்திர அறிவியல் உலக வசதிகளை வந்து எழுத படிக்க தெரியாமலே அனுபவிச்சிக்கலாம், இங்கே வந்து சொகுசாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கற்பனை பண்ணிங்கன்னா அவர்களை வந்து எளிதாக வாழ அனுமதிக்காது இந்த இயந்திர அறிவியல் உலகம். நீங்கள் எழுத படிக்க தெரியாதவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, வாழ்வதற்கே கஷ்டப்படுவாங்க. எதாக இருந்தாலும் எதை எதை கேட்டாலும் இது என்னங்க கொஞ்சம் படித்து சொல்லுங்கள், எனக்கு இந்த பேங்கு ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பஸ் எங்கெங்கே போகுது கொஞ்சம் படித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு உலக விஷயத்த வந்து உலக விஷயத்தில் உலகத்தில் என்ன நடக்குதுன்னே அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. வெளிநாட்டில் என்ன நடக்குது, தற்போதுள்ள உலக நிலவரம் என்ன, நம்ம எந்த இடத்துல இப்போ எப்படியான எப்படி ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. பெரும்பான்மையான மக்கள் பேசுவதே அவர்களுக்கு புரியாது. என்ன பேசுகிறாங்க இவங்க, எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னே அவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து புத்தகம் வாசிப்பது என்பது ரொம்ப அடிப்படையான கடமை. ஒரு தார்மீக தகுதி புத்தகம் வாசிப்பது என்பது. புத்தகம் வாசிக்காமல் இங்கே யாருமே வாழவே கூடாது, எழுதவும் கூடாது. அது வந்து ரொம்ப அடிப்படையான உண்மை. இப்போ சில நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா, சில இஸ்லாமிய நாடுகள்லாம் கடந்த காலங்களில் வந்து அவங்க மத வழக்கத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. படிப்பு இதுக்கெல்லாம் அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. மத வழக்கம் அதுனா அவங்ககிட்ட பெட்ரோல் கிடைக்கிது. அந்த அரேபிய நாடுகளில் வந்து அவங்ககிட்ட நல்லா பெட்ரோல் கிடைக்கிது. அதை வச்சு என்ன பண்ணாங்க, வெளிநாட்டுக்காரங்களை வர வச்சு அதில் வேலை செஞ்சு அவங்க எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு போகிறாங்க. வீ வீட்டு வேலை செய்கிறதுக்கு கூட இங்கேருந்து படித்தவங்கள வேலைக்கு எடுக்கிறாங்க. ஒரு பிஏ படித்தவங்க கூட போயிட்டு, பிஏ பிஎஸ்சி படித்தவங்க கூட போயிட்டு அவங்க கூட அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அந்த இது இஸ்லாமிய அரேபியர்கள் ஷேக்குகள்லாம் அவங்க வந்து அவங்க படிக்கலை. அவங்களுடைய வேலை என்னென்னா, அவங்களுக்கு வந்து எளிதாக வந்து என்ன கிடச்சிருது, அவங்க வீடு கட்டி கொடுத்துட்றாங்க கவர்மெண்ட்டு. இந்த பெட்ரோல் மூலமாக நிறைய பணம் கிடைக்கிது எளிதாகவே, படிக்காமலே நிறைய படிக்கணுங்கிற அவசியமே இல்லை அங்கே வந்து. அப்படின்னு இருக்கும்போது ஆனால் அவங்க வந்து உலக மக்களின் உழைப்பு நல்லா அனுபவிக்கிறாங்க. உலகத்தில் உள்ள மற்ற நாட்டு மக்கள் இருக்காங்களா, படித்து இப்போ ஃபேன் போடுறாங்க, அவங்க வீட்டில் ஃபேன் யூஸ் பண்ணுறாங்க, ஏசி யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து கடல் நீரை சுத்திகரிக்கிற இதெல்லாம் படித்தவங்களோட உழைப்பு. படித்தவங்களோட உழைப்பை இந்த படிக்காத அந்த அரேபியர்கள் வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். படிக்காத அரேபியர்கள், இஸ்லாமியர்கள் அவ அவங்க வந்து இதை பயன்படுத்துகிறாங்க, படித்தவர்களின் உழைப்பை. ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுனால பணத்தை கொடுத்து படித்தவங்களே வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு எடுக்கிறாங்க பாருங்கள். இந்தியாவிலேருந்து அவங்க வேலைக்கு எடுக்கிறாங்க. நாம் யாரும் வந்து நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க யாரும் அரேபியாவிலேருந்து வரலை, வெளிநாட்டிலேருந்து வரல. ஆனால் வெளி மாநிலத்திலேருந்து வர்றாங்க. அது நமக்கு நம்ம வந்து நாம் யாரும் அவங்கள வர வைக்கலை. ஆனால் வந்து அரேபியர்கள் வர வைக்கிறாங்க, நம்மளை வர வைக்கிறாங்க. அவங்களுக்கு படித்தவங்க, அவங்க வீட்டு வேலை செய்கிறதுக்கு படித்தவங்க தேவைப்படுது. எப்படி பாருங்கள், படித்தவங்கள வேலை, ஏன்னா இதுதான் பண திமிருன்றது. அப்படி வைக்கும்போது அவங்க அவங்க இந்த உலக மக்களின் உழைப்பை நல்லா ஒரு சா ஒரு ஒரு ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்க்கை நடத்துகிறாங்க. நல்ல ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வந்து படிக்காமலே நடத்துகிறாங்க. இது வந்து அப்போ இப்போ தான் அவங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் வர்றாங்க, படித்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை வந்து அவர்கள் வியப்பிற்குரியவர்களாக மாறிவிடுகிறார்கள். வெளிநாட்டிலேருந்து இங்கே அங்கே வேலைக்கு போகிறாங்கல்ல, எல்லா தொழில்நுட்ப கலைஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், இவங்க எல்லாருமே வந்து அந்த நாட்டு மக்களால் வியப்பாக பார்க்கப்படுகிறார்கள். அந்த நாட்டு மக்களோடு ஒப்பிடும்பொழுது அவர்களை விட இவர்கள் தான் வியப்பிற்குரியவர்களாக இருக்குது. நல்ல தொழில் செய்கிறாங்க, உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, அறிவுள்ளவர்களாக இருக்காங்க. இதெல்லாம் அறிவுடையவர்களாக தெரிகிறார்கள். இவரெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது அங்குள்ள இஸ்லாமிய அரேபியர்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது. அதனால் இப்போ அவங்க கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அதனால் இப்போ வந்து அந்த இப்போ வந்து இயந்திர அவங்க அவர்கள் வா அனுபவிக்கிற அந்த ஆடம்பர வாழ்க்கைக்கு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு அவர்களுக்கு இப்போது தான் அந்த தகுதியை இப்போ வளர்த்து கொள்கிறார்கள், தகுதியை பெற முயற்சிக்கிறார்கள்.